ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் கௌசல்யா. இது என்ன ஒரு விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, குளச்சல் போன விலாகு தான். நேற்று விஜய் அண்ணா பிறந்த நாள் இல்லை, அதனால் குளச்சல் போனோம். சண்டே வேறு, அதனால் குளச்சல் போயிட்டு நல்ல பயங்கரமாக இருந்துச்சு. குளச்சல் பீச்சு வந்து நல்லா பயங்கரமாக அலை அடிச்சிச்சு. செம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு, அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் ஃபீவராக இருந்துச்சு பாப்பாவுக்கு, அதனால் உடனே கிளம்பிட்டோம் நாங்கள். நேரம் ஆயிடுச்சுன்ட்டு உடனே கிளம்பியாச்சு. அப்புறம் போகிறப்ப தான் லாஸ்ட்டு வீடியோ நல்லா நல்ல கூட்டமாக இருந்துச்சு குளச்சல். நாங்கள் அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தோம், அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் இந்த வாரத்தில் வந்து நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழம நிறைய பேர் வந்தாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக வந்தாங்க. நல்லா இருக்குது. சாயந்தர நேரத்தில் வந்தால் மட்டும்தான் ஜாலியாக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. வந்துட்டு அப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தோம், ரீல்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பானிபூரினா வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. கிளம்புறப்ப தான் வீடியோவாக எடுத்தேன் நான். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்த்தோன்னா காளான் பார்த்தோம், காளான் கிடைக்கல. அதுக்கப்புறம் நெய்யூர் வழியால் தான் நாங்கள் போயிருந்தோம். நெய்யூர் ஹாஸ்பிட்டல்கிட்ட ஒரு தள்ளுவண்டியில் ஒரு பையன் போட்டிருப்பாப்புல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் ரைஸும் சரி காளானும் ஓகே. நாங்கள் எப்போ வாங்கினாலுமே அந்த பையன்கிட்ட தான் வாங்குவோம் நாங்கள் சிக்கன் ரைஸு. சிக்கன் ரைஸ் வாங்காமல் நாங்கள் காளான் தான் வாங்கினோம். காளான் வாங்கிட்டு நல்ல கூட்டமாக இருக்கும் அந்த பையன்கிட்ட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். யாராவது நெய்யூர் வழியில் வந்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நெய்யூர் ஹாஸ்பிட்டல்கிட்ட தான் இருக்குது வெளியே கடை. உங்களுக்கு க பார்த்தாலே தெரியும், ரோட்டில் தான் இருக்குது அந்த கடை, தள்ளுவண்டி கடை. வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் வீட்டுக்கு காளான் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்டோம். அந்த வீடியோவும் இதிலேயே வரும், ஜாயின் பண்ணி வர்றேன் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. யாருமே ஷேர் பண்ண மாட்றீங்க, மறக்காமல் லைக்கும் போட மாட்றீங்க. மறக்காமல் லைக் போட்டு மறக்காமல் கமெண்ட் போடுங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ தான் நீங்கள் ஏதாவது மோட்டிவேட் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அடுத்த வீடியோ நான் போடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் வேண்டாம், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். வீடியோவை பாருங்கள் ஃபுல்லாக.